ஒரு வடிவத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரமைச்சு கொள்ளணும். அதுவே அடையாளமாக மாறணும். வெள் வஸ்திரம் தரிக்கிறனால நீங்கள் நீதிமான் இல்லை. இந்த விஷயத்தை, இந்த டாப்பிக்கை அங்கே எடுத்துன்னு போனால் அந்த மனசை கட்சி கொதறி விடுவான். அதை செய்யவே மாட்டாங்கன்ற ஒரு நற்சாட்சி நீங்கள் பெற்றவங்களாக இருக்கணும். தேவ ஜனங்களுக்கு இது தெரிந்திருக்கணும். அது தெரிந்திருக்கும், நடைமுறையிலே வராது. வரவன் நம்ம காட்டிலும் ஐஸ்வர்யம் பெருந்தவனாக இருப்பான், அதிகாரம் படைத்தவனாக இருப்பான். அவன் போய் நம்மக்கிட்ட வந்து இந்த காரியத்தை செய்து கொள்ளலாம் வர்றான். அப்போ நம்ம அவனுக்கு இதை செஞ்சு கொடுத்தா நமக்கு தேவையான அவன் செஞ்சு கொடுப்பான். நம்ம உட்காந்த இடத்துலேருந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அதை பணமாகவும் ஆக்கலாம், இல்லை ஜனமாகவும் மாற்றலாம். நம்ம இந்த பதவியில் இருக்கிறோம், சின்ன பதவி தான். இதுக்கு பெரிய பதவியில் இருக்கிறவன் என்னை தேடி வரான். அப்போ பார்த்துக்கொள்ளுங்க என் லைஃப் எப்படி இருக்கும். இதை பார்த்து நான் செஞ்சு கொடுத்தனா அப்புறம் அந்த பெரிய பதவியில் இருக்கிறவன் நான் போய் காத்திருக்க வேண்டியதில்லை. அவனுக்கு என் தயவு தேவைப்படுறப்போ அவனுடைய தயவு எனக்கு அதிகமாகவே கிடைக்கும். இங்கே இயேசு இருக்க, அதனால தான் அலுவலகத்தில் சில பேரால் இயேசுவை உயர்த்த முடியாது. வாய் வேணா இருக்கும் பெருசாக, கிரியையில் இருக்காது. வட்டி கூட்டுறவன் வட்டி கூட்டுன்னு தான் இருப்பான், லஞ்சம் வாங்குறவன் லஞ்சம் வாங்கின்னு தான் இருப்பான், அநீதி செய்கிறவன் அநீதி செய்கிறவன் தான் இருப்பான். ஆண்டவரை போய் கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்னா, நீதி செய்யணும்னா நீதி செய்யட்டும், அநீதி செய்யணும்னா அநீதி செய்யட்டும், அவனவனுக்குரிய பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு தான் கர்த்தர் சொல்வார். God will not stop them. They have to stop by themselves. அந்த இடம்தான் ஆராதிக்கிறவர்களுடைய குணாதிசயம். இது ரொம்ப கஷ்டமா, இது ரொம்ப ஈஸியா? ஃபாலோயிங் லார்ட், கர்த்தரை பின்பற்றி வருகிறவர்களுக்கு அதுதான் வேதம் சொல்லுகிறது. தேவபக்தியாய் வாழ்கிற விரும்புகிற யாவரும் துன்பப்படுவார்கள்னு வேதம் சொல்லுது. நம்ம துன்பமே இருக்கக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுவோம். இந்த இடத்துல இயேசுவோடு கூட நீங்கள் வாழ்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஆரம்பத்தில். அதுவே அடையாளமாக மாறிடுச்சுன்னா வர்றவனுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும் நம்மளை பார்த்தா. அட பாவி வந்து உக்காந்துருக்கானேன்னு. நிறைய கல்யாணம்லாம் என்னை பார்த்தாலே எஸ்கேப் ஆகிடுவாங்க. முத கேட்டு பார்ப்பாங்க, வேணா வேணான்னா. அதுக்கப்புறம் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்துச்சு, நாங்கள் முடிச்சிட்டோன்ட்டு போயின்னு இருப்பாங்க. தப்பு இல்லை, அது அவங்க இஷ்டம் சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இதுக்கு மிஞ்சி போனால் இங்கே வேணாம், இது சரிப்பட்டு வராது, இது பாஸ்ட்டுக்கு பிடிக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். இல்லை நான் பெரிய மனுஷன்றதுக்காக சொல்ல, என்னை ஒருவேளை அதை மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இதுதான் என்னை உயர்த்தினதுன்றதை புரிஞ்சுக்கொள்ளுங்க, அதுக்காக சொல்கிறேன். பிரியமே ரூபவதியே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கருத்தில், உங்கள் ஜபம் போதும். உங்கள் ஜபம், உங்கள் வேத வாசிப்பு, உங்கள் பக்தி அதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆராதனை என்று வருகிற பொழுது நீங்கள் சில காரியத்தை இழக்கிறதற்கும் முன் வர வேண்டும்னு சொல்ல வர. என்னையா இழந்ததெல்லாம் திரும்ப பெறது தான் பிரசங்கம் கேட்டிருப்பீங்க. நான் இழந்ததெல்லாம் திரும்ப 2 மடங்கு கர்த்தர் தருவார், அல்லேலூயா, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன்,